இரண்டு நாட்கள்ல இரண்டு மடங்கு வசூல் செய்திருக்கிறது andhagan படம். தரமான கம்பேக் கொடுத்திருக்கிறார் prashanth. படம் பார்த்த அனைவருமே பாசிட்டிவான விமர்சனங்களை சொல்லி வருகிறார்கள். தமிழ் சினிமா பக்கமே தலைகாட்டாமல் இருந்த prashanth எப்படியாவது கம்பேக் கொடுக்க வேண்டும் என்கிற முனைப்போடு நடித்த இந்த andhagan படத்துல தரமான ஒரு கம்பேக்கை கொடுத்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ஒரு காலகட்டத்துல நடிகர் vijay ajithற்கு நிகராக வலம் வந்தவர் prashanth. இவருடைய நிறைய படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. நிறைய பேருக்கு ஃபேவரட் ஹீரோவாக இருந்திருக்கிறார். ஆனால் ஒரு கட்டத்துல ஆள் அட்ரஸே தெரியாமல் காணாமல் போய்விட்டார். இதன் பிறகு கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ் சினிமா பக்கமே தலை காட்டாமல் இருந்த prashanth தற்பொழுது தன்னுடைய ஐம்பதாவது படத்தில் நடித்து முடித்து அந்த படமுமே வெளியாகிவிட்டது. படத்தினுடைய வசூல் வந்து இரண்டு கோடி ரூபாயை தொட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் தற்போது கிடைச்சிருக்கு. ஹிந்தியில ஆயுஷ்மான் குரானா நடிப்பில் வெளியான அந்தாதூன் படத்தினுடைய தமிழ் ரீமேக் தான் andhagan. இந்த படத்தை நடிகர் பிரசாந்தினுடைய தந்தை thiyagarajan இயக்கியிருக்கிறார். இந்த படத்துல பிரசாந்திற்கு ஜோடியா priya anandhh நடித்திருக்கிறார். மேலும் படத்துல வில்லனாக சமுத்திரகனியும் வில்லியாக சிம்ரனும் நகைச்சுவை கதாபாத்திரங்கள்ல யோகி பாபு மற்றும் ஊர்வசி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே andhagan படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் முடிந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டாலுமே படத்தினுடைய ரிலீஸ் வந்து சில காரணங்களாக தள்ளி போய் கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்துல படம் தற்பொழுதுதான் ரிலீஸ் ஆகி இருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி திரையரங்குகள்ல இந்த படம் ரிலீஸ் செய்யப்பட்டது. ரீமேக் படங்கள் பெரும்பாலும் சொதப்பலான படங்களாகவே அமையும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் andhagan படத்தை நேர்த்தியாக ரீமேக் செய்திருக்கிறார்கள். பிரசாந்துக்கு தரமான கம்பேக் படமாக கொடுத்திருக்கிறார் அவருடைய தந்தை thiyagarajan. ரிலீஸ் ஆன முதல் நாளிலேயே அறுபத்தி ஐந்து லட்சம் மட்டுமே படம் வசூலித்திருந்த நிலையில போக போக பாசிட்டிவ் விமர்சனங்கள் வர தொடங்கிய பிறகு பாக்ஸ் ஆபீஸ்ல பிக்கப் ஆகி இருக்கிறது. இரண்டாம் நாளில் முதல் நாளை விட டபுள் மடங்கு இந்த படம் வசூலித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலுமே வெளியாகவில்லை. முதல் நாள்ல படம் அறுபத்தி ஐந்து லட்சம் வசூல் செய்ததாக சொல்லப்பட்ட நிலையில இரண்டாவது நாட்கள் முடிந்துள்ள நிலையில andhagan திரைப்படம் இரண்டு கோடி ரூபாய் வசூல் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது முதல் நாள் வசூலை ஒப்பிடும்போது இரண்டாம் நாளில் இரண்டு மடங்கு வசூல் அதிகரித்திருக்கிறதாம். இந்த படம் தியேட்டர் அதிபர்கள், விநியோகஸ்தர்கள் ஆகியோருக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல வருடங்களுக்கு பிறகு தனக்கு வெற்றி கிடைத்திருப்பது பிரசாந்திற்கு ஒரு மகிழ்ச்சியை அள்ளி கொடுத்திருக்கிறது. இந்த படத்தை பார்த்த பெரும்பாலான ரசிகர்கள் தொடங்கி விமர்சகர்கள் வரை அனைவருமே படத்தை பாராட்டி வருகிறார்கள். குறிப்பா படத்தினை பார்த்த ரசிகர்கள் மிகவும் படம் நன்றாக இருப்பதாகவும் சொல்லி வருகிறார்கள். படத்துல சிம்ரனினுடைய நடிப்பு மிகவும் அருமையாக இருப்பதாகவும் கூறி வருகிறார்கள். படத்தினுடைய வசூல் குறித்து இன்றும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகவில்லை. அதே போல வார இறுதி நாட்களான இன்று படத்தின் வசூல் இன்னும் அதிகரிக்கும் எனவும் சொல்லப்படுகிறது.